இந்த வீடு வந்து விலைக்கு வருது. வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். மொத்தம் 900 சதுரடி வரும். டூப்ளக்ஸ் மாடலில் கட்டியிருக்காங்க. கீழே வந்து ஒரு ஹால், ஒரு கிச்சன், அட்டாச்சு பாத்ரூமோடு வரும். வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. புது வீடு. கீழே 450 சதுரடி, மேலே 450 சதுரடி. லேண்டு வந்து 1.5 சென்ட் வரும். வீடு மட்டும், ரோடு சேர்க்காம. மேலே வந்து டபுள் பெட்ரூம் வந்துடும். ரெண்டுமே அட்டாச்சு பாத்ரூம், ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட்டோடு வந்துடும். வீடு சின்ன வீடு தான். விலை வந்து 45 லட்சம். வாசல் வந்து வடக்கு பார்த்த வாசல். பில்டிங் வந்து மொத்தம் 900 சதுரடி. வீடு வந்து எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வண்டியூருக்கு பக்கத்தில் வரும். பைக் பார்க்கிங் இருக்குது. பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம். கமிஷன் வந்து 2% வரும். யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். வீடு வந்து வண்டியூர்கிட்ட இருக்குது. மொத்தம் 1.5 சென்ட்டு, 900 சதுரடி, வடக்கு பார்த்த வாசல்.